இருந்த வண்ணமாறு தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, கல்வாரி சிலுவையில் நீர் பேசிய 7 வசனங்களை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம். இந்த வேளையிலும் நீர் பேசிய இறுதி வார்த்தையை நாங்கள் தியானிக்க உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். அடியனுடைய முகத்தை மறைத்து நீர் வெளிப்படும். நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னராயிருக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே 7 மொழிகளை பேசியிருந்தார். 6 வார்த்தைகளை நாம் தியானித்து இருந்தோம். இப்பொழுது ஏழாவதாக அவருடைய வாய் அசைகிறது. ஏழாவதாக அவருடைய வாய் பேசிய வார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். இயேசு, பிதாவே உம்முடைய கைகளில் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது பிதாவே என்று ஆரம்பிக்கிறது. முதலாவது வசனத்திலே பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று பிதாவிடம் வேண்டியவர் இறுதியிலே பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் என்று குறிப்பிடுகிறது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு சத்தமாக சொல்ல முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு சத்தமான வார்த்தையை ஆண்டவர் அங்கே பயன்படுத்தி இருக்கிறார். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அவரை சிலுவையிலே தொங்க விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, முந்தைய நாளிலே இருந்தே அவரை மிகவும் கொடுமைப்படுத்தி அவரை குற்றுயிரும் கொலையுருமாய் வைத்து சித்திரவதை பண்ணி இன்று சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். 6 முறை அவர் பேசியிருக்கிறார். ஆனால் எதிலுமே குறிப்பிடப்படாமல் இந்த 7வது வசனத்திலே மகா சத்தமா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 6 வசனங்களை தியானித்து விட்டோம். 12 மணிக்கு வந்தாயிற்று. சரியாக 3 மணி ஆக போகிறது. நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? மகா சத்தமா இருக்கிறதா? உடலில் உள்ள பலங்கள் அனைத்தும் சுருங்கி போய்விட்டதுதான். அதே போலதான் ஆண்டவருக்கு அங்கே ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் அவர் தனது மகா சத்தமாய் குறிப்பிடுகிறார். அதனால் அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரு 10 நிமிடத்தில் நான் இந்த மிக சுருக்கமாக இதை நான் முடித்து விடுகிறேன். இந்த வசனம் ஏன் மகா சத்தமாய் என்று குறிப்பிடுகிறது என்று பார்த்தால், இது ஒரு வெற்றியின் வார்த்தையாக இருக்கிறது. ஆண்டவர் எதற்காக பூமிக்கு வந்தாரோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றுகிறார். அவர் வெற்றி பெற்றதின் அடையாளமாக மகா சத்தமாய் கூப்பிடுகிறார். அது மட்டுமல்லாமல் ஜீவனை விடுகிறார். பிதாவிடம் பெற்றுக் கொண்டிருந்த அந்த ஜீவனை அவரிடமே ஒப்படைக்கிறவராக காணப்படுகிறார். இந்த ஆவியை ஒப்படைக்கும் பழக்கமானது ஒவ்வொரு யூதர்களும் தன்னுடைய இரவு ஜெபத்திலே சொல்லக்கூடிய வார்த்தையாக இருந்தது. ஒவ்வொரு யூதரும் இரவிலே படுக்க போகும் பொழுது என்ன சொல்வார்களாம்? நாங்கள் உம்மிடத்தில் எங்கள் ஆவியை ஒப்புவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தான் தூங்க செல்வார்களாம். இது ஒவ்வொரு யூதர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஜெபம். இங்கே ஆண்டவரும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை முடிப்பதற்காக ஜீவனை ஒப்படைக்கிறவராக காணப்படுகிறார். கிட்டத்தட்ட முந்தைய நாளிலிருந்து அவர் அடைந்த சித்திரவதைகள் ஏராளம். உழுத நிலம் போல் அவருடைய முதுகு இருந்தது என்று கூறுகிறார்கள். விரைவாக நாம் ஒரு 3 காரியங்களை இதிலே நாம் சிந்திக்கிறோம். முதலாவதாக அறிதல் என்ற தலைப்பிலே சிந்திக்கலாம். நாம் எதை அறிகிறோம் என்று நாம் பார்த்தால், இந்த ஆவியை ஒப்படைப்பதற்கானது அவருடைய அதிகாரமான ஒப்படைப்பு என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்திலே அவர் ஒப்படைக்கிறவராக காணப்படுகிறார். அதற்கு ஆதாரமாக யோவான் 10ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள். யோவான் 10ஆம் அதிகாரம் 17-18.
நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் என் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன்.
நானே அதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு.
அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு.
இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த ஆவியை கொடுப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? ஆண்டவருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. ஆவியை கொடுப்பதற்கும் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது, அதை திரும்பி எடுத்துக்கொள்ளவும் அதிகாரம் இருக்கிறது. அதைத்தான் அந்த அதிகாரத்தை அவர் பயன்படுத்துகிறார். அதை யாருக்காக பயன்படுத்துகிறார் என்பதுதான் இந்த வேளையில் நாம் சிந்திக்க வேண்டும். அவர் யாருக்காக பயன்படுத்துகிறார்? அங்கே இருந்த மக்களுக்காக மாத்திரமல்ல, நமக்காக, நாம் செய்த பலவிதமான பாவங்களுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக, ஒவ்வொன்றும் நாம் செய்த காரியங்களுக்காகத்தான் அவர் இந்த ஆக்கினைக்கு தீர்ப்படுகிறார். பிலாத்துவே கூறினார், இவர் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் சிலுவையிலே அறையப்படுவதற்கான காரணம் நம்மை பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காகத்தான். நாம் செய்த பாவத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வரப்படுவதற்காகத்தான் ஆண்டவர் தம்மை ஒப்படைக்கிறார். அதுவும் ஒரு வெற்றி வீரராக ஒப்படைக்கிறார். மகா சத்தமாய் கூப்பிடுகிறார். இரண்டாவதாக புரிதல் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்கலாம். அது என்ன புரிதல்? இதை நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது இது ஒரு அன்பிற்கான ஒப்படைப்பு. ஆண்டவர் தனது அன்பை ஒப்படைக்கிறார். யாரிடம் ஒப்படைக்கிறார் என்று நாம் பார்த்தால் நம்மிடம் ஒப்படைக்கிறார். இந்த அன்பானது ஆண்டவருக்கு பிதாவிடம் இருந்து கிடைத்த அன்பு. அதை நம்முடைய பாவிகளாகிய நமக்காக அவர் ஒப்படைக்கிறவராக காணப்படுகிறார். இதற்கு ஆதாரமாக மத்தேயு 22ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். மத்தேயு 22:39. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த வசனத்தை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். முதலாவதாக 10 கற்பனைகள், அதன் பின் பார்க்கும் பொழுது பிரதான கற்பனைகள், 2 பிரதான கற்பனைகள் இருந்தன. அந்த 2 பிரதான கற்பனைகளிலே நாம் நம்மிடத்தில் எவ்வளவு அன்பு கூறுகிறோமோ அதே போல் நாம் பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும். ஆண்டவர் நம்மீது அன்பு கொண்டு கூர்ந்ததால் தான் இந்த உலகத்திற்கு வந்தார். நாம் செய்த பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சிலுவையிலே மரித்தார். அது மட்டுமல்லாமல் அவர் அங்கே ஒப்படைக்கிறார், தன்னுடைய ஆவியை ஒப்படைக்கிறவராக காணப்படுகிறார். நாம் இதை அறிந்திருக்கலாம், பலர் நம்மிலே பலர் பேர் அறிந்திருப்போம். திருநெல்வேலியிலேயே முதன் முதலில் கட்டப்பட்ட ஆலயம் எது என்று யாருக்காவது தெரியுமா?
குளோரிந்தா சர்ச். இந்த குளோரிந்தா சர்ச் 1785ஆம் ஆண்டு கட்டப்படுகிறது. இந்த புராட்டஸ்டன்டிலே இதுதான் முதலாக கட்டப்பட்ட ஆலயம். இந்த குளோரிந்தா அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு கோகிலாவாக தனது வாழ்க்கையை தொடங்குகிறார். தஞ்சாவூர் பகுதியிலே ஒரு பிராமண குடும்பத்து பெண் தான் இந்த கோகிலா. 13 வயதிலே அவர்களுக்கு திருமணம் ஆகிறது. திருமணம் ஆனவுடன் அவருடைய கணவர் இறந்து போகிறார். அந்த காலத்திலேயே நமது நாட்டிலே இருந்த ஒரு கொடிய பழக்கம் என்னவென்றால் சதி என்று சொல்லக்கூடிய உடன்கட்டை ஏறுதல். அதாவது கணவன் இறந்து விட்டால் அந்த கணவனை எரியூட்டுகின்ற அந்த சிதையிலே மனைவியையும் தூக்கி போட்டு விடுவார்கள். அது ஒரு கொடிய பழக்கம். அப்படி ஒரு பழக்கம் பின்பற்றி வருகிறது. இந்த பழக்கத்தை நமது பள்ளி பாடப்புத்தகத்திலே படித்தவர்களுக்கு படித்திருப்போம், நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை ஒழித்தவர் யார் என்று பார்த்தால் வில்லியம் பெண்டிங் பிரபு 1829ஆம் ஆண்டு என்று கூறப்பட்டிருக்கும். அதிலே அவருக்கு ரொம்ப மிகவும் உதவி செய்தவர்கள் யார் என்று நாம் பார்த்தால் ராஜாராம் மோகன் ராய் என்று போட்டிருப்பார்கள். இந்த ராஜாராம் மோகன் ராய்க்கு கொஞ்சம் குறையாத அளவுக்கு இன்னொருவரும் அதற்கு உதவி செய்திருப்பார். அவர் டேனிஷ் மிஷனரியை சேர்ந்த வில்லியம் கேரி என்பவர். இவர்களுடைய முயற்சியினால் தான் அந்த சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்படுகிறது. இப்பொழுது இந்த கோகிலாவை நெருப்பிலே போட வேண்டும், அதற்கு தயாராகி விட்டார்கள். இந்த பெண் அலறுகிறார். ஒரு 13 வயது சிறுமியை கொல்ல வேண்டும். அவர் அலறல் சட்டம் கேட்டு அந்த பகுதியிலே வந்த ஆங்கிலேய தளபதி ஹென்றி லிட்டில்டன் என்பவர் அந்த சிறுமியை காப்பாற்றி பின்னர் திருநெல்வேலிக்கு அழைத்து வருகிறார். பல காரணங்களுக்காக அவருக்கு முதலில் ஞானஸ்தானம் கொடுக்க மறுக்கப்படுகிறது ஸ்வாட்ஸ் ஐயரால். பின்னர் அவர்கள் அந்த ஹென்றி லிட்டில்டன் இறந்த பின்னர் அவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டு குளோரிந்தா என்று பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இந்த ஹென்றி லிட்டில்டனுடைய சொத்துக்கள் அனைத்தும் குளோரிந்தா அம்மையாருக்கு வருகிறது. அவர்கள் அதை என்ன செய்தார்கள் என்று நாம் பார்த்தால் அதை இறைப்பணிக்காக பயன்படுத்தினார்கள். ஒரு ஆலயத்தை கட்டினார்கள். இன்றளவுக்கும் நீங்கள் அந்த குளோரிந்தா சர்ச்சுக்கு போய் பார்க்கலாம். திருநெல்வேலியிலே ஜான்ஸ் காலேஜுக்கு பக்கத்துல இருக்கு. நிறைய பேர் போயிருப்பீங்க. அங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வரலாறு அதுல அந்த கல்வெட்டுல பதிச்சிருப்பாங்க. எப்ப வந்து அவங்க ஞானஸ்தானம் வாங்கினாங்க அப்படின்னா அதுல போட்டிருப்பாங்க. சோ இவர்கள் ஆரம்பித்த முதல் திருச்சபை பலவாக பெருகி இன்றைய தினத்திலே நாம் பார்க்கும் பொழுது அவருடைய அந்த அன்பானது, அவர்கள் நம் மீது வைத்த அன்பு பல்வேறு விதமாக பல்வேறு திருச்சபையில் உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எத்தனையோ மிஷனரிகள் இங்கே வந்து அவர்கள் செய்த தியாகத்தின் காரணமாக நாம் இன்று இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். ஒருவேளை இதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். மிஷனரிகள் மட்டும் நமது பகுதிகளுக்கு வரவில்லை என்றால் நமது பகுதிகளுக்கு ரேணி செய்யர் வந்திருந்தார்கள், பக்கத்திலே பார்க்கும்போது மர்காசியஸ் என்று பலர் வந்திருப்பார்கள். ஒருவேளை அவர்கள் வரவில்லை என்றால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும், அதை நாம் யோசிக்க வேண்டும். ஆண்டவர் நம் மீது வைத்த அன்பின் பல மிஷனரிகள் எழுந்தார்கள். அந்த மிஷனரிகளுடைய தியாகம், அந்த அன்பினால் நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். நாம் என்ன செய்ய போகிறோம்? வருங்காலத்திலே நம்முடைய சந்ததியினருக்கு நாம் நம்முடைய அன்பை எவ்வாறு வெளிப்படுத்த போகிறோம் என்பது நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதை நாம் பயன்படுத்த வேண்டும். இறுதியாக உணர்தல் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்ன உணர்தல்? பொது அறிதலை பார்த்தாயிற்று, புரிதலை பார்த்தாயிற்று. இந்த உணர்தல் என்ற தலைப்பிலே இந்த ஒப்படைப்பானது நமக்கான ஒப்படைப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஆதாரமாக யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு.
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த குமாரனை தந்து நம்மீது வைத்த அன்பை வெளிப்படுத்துவதற்காக அவர் அவரை இங்கே தந்திருக்கிறார். அவர் தந்த அப்படி பெறப்பட்ட குமாரன் நமக்காக சிலுவையிலே அறையப்படுகிறார். ஒரு கதையுடன் நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு வீட்டில், ஒரு ஊரிலே ஒரு தந்தை இருக்கிறார், மிகப்பெரிய செல்வந்தர். அந்த ஊரிலே இருக்கக்கூடிய அதிக சொத்துக்கள் அவரிடம்தான் இருக்கிறது. அவருக்கு ஒரு பையன். அந்த பையனானவன் சற்று ஊதாரியாக திரிகிறான். தனது நண்பர்களுடைய சேர்ந்து கொண்டு சொத்துக்களை அழிக்கிறவனாக காணப்படுகிறான். அப்படி இருக்கும் பொழுது இந்த தந்தை தனது மகனிடம் தனது காலத்திற்கு பின்னர் தனது சொத்துக்களை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும்? தனது மகனிடம் ஒப்படைக்க வேண்டும். அதற்கு அந்த மகனை கூப்பிட்டு சொல்கிறார், நீ இப்படி ஊதாரித்தனமாக இருப்பது நல்லதல்ல என்று சொன்னவுடன் அந்த மகன் கூறினானாம், நான் அப்படியெல்லாம் இல்லை, என்னால் பணம் நிறைய சம்பாதிக்க முடியும் என்று கூறிவிட்டான். உடனே அந்த தந்தை கூறினாராம், சரி நீ சென்று உன்னால் முடிந்த அளவுக்கு வேலை செய்து சம்பாதித்துக் கொண்டு வா, உன்னுடைய உழைப்பை நான் பார்க்கிறேன், என்று உன்னுடைய உழைப்பில் நான் திருப்தி அடைகிறேனோ அன்று எனது சொத்துக்களை உனக்கு கொடுத்து விடுகிறேன் என்று அவர் கூறிவிட்டார். முதல் நாளிலே இந்த பையன் செல்கிறான், வெளியே சென்று வருகிறான். வந்தவுடன் ஒரு 500 ரூபாய் நோட்டை எடுத்து தன்னுடைய தந்தையிடம் கொடுத்து, இன்று நான் சம்பாதித்த பணம் என்று கூறிவிட்டான். அந்த தந்தை என்ன செய்தார் என்று தெரியுமா? அந்த 500 ரூபாயை வாங்கினார், ஒரு மெழுகுவர்த்தியை பத்த வைத்தார். அந்த 500 ரூபாயை அந்த நெருப்பிலே காட்டி 500 ரூபாய் எரித்து விட்டார். அந்த மகன் சிரித்துக் கொண்டே சென்று விட்டான். இப்படியே தொடர்ந்து 2 வாரங்கள் அந்த மகன் தினமும் வெளியே செல்வான். 500 ரூபாயோ 1000 ரூபாயோ எவ்வளவு பணமோ கொண்டு வருவான். அந்த தந்தை ஒரு மெழுகுவர்த்தியை எடுப்பாரு, எடுத்து அந்த தீயில அந்த பணத்தை எரிச்சிடுவார். இந்த பையன் ஒண்ணுமே சொல்ல மாட்டான். ஒரு நாள் வருகிறது, ஒரு 2 வாரங்களுக்கு பின்பாக ஒரு நாள் வருகிறது. அந்த பையன் மிகவும் சோர்வாக வருகிறான். வந்து தனது பையில் இருந்த ஒரு கசங்கி போன ஒரு 100 ரூபாயை எடுத்து கொடுத்தான். அந்த 100 ரூபாயை வாங்கிய தந்தை மெழுகுவர்த்தியை எடுத்து வைத்து விட்டார், பத்த வைத்து விட்டார். அந்த பத்த வைத்த நெருப்பிலே அந்த 100 ரூபாயை கொண்டு வைக்கும் பொழுது இந்த பையன் ஓடி சென்று தடுத்து விட்டான். தந்தையே, அதை எதுவும் பண்ணி விடாதீர்கள், இத்தனை நாள் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்ட வாங்கிட்டு வந்தேன், ஆனா இன்னைக்கு நான் உழைத்து கொண்டு வந்தேன் அப்படின்னு உடனே அந்த தந்தை வந்து தன்னுடைய பையனை அணைத்துக் கொண்டு சொன்னாராம், இன்று உழைப்பை நீ உணர்ந்து விட்டாய், இனிமேல் உனக்கு என்னுடைய பொறுப்புகளை நீ கவனித்துக் கொள்ளலாம் என்று தன்னுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கிறார். அதே போல்தான் நாமும் ஆண்டவர் நமக்கு செய்த தியாகத்தை நாம் உணர்ந்து கொண்டு நாம் நம்முடைய சந்ததியினருக்கு அதை கற்றுக்கொள்ள வேண்டும். வருட வருடம் வருகிறோம், 3 மணி நேரம் நாங்கள் இருந்து 7 வசனங்களை தியானிக்கிறோம் என்பது மாத்திரமல்ல, நாம் என்ன செய்கிறோம் என்பது நமக்கு முன்பதாக கொடுக்கப்பட்டுள்ள கேள்வி. ஆண்டவர் நமக்கு செய்த அன்பை நாம் நம்முடைய சந்ததியினருக்கு, நமக்கு உற்றார் உறவினர்களுக்கு, இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த நாம் கடமைப்பட்டுள்ளோம். தேவன் தாமே அந்த கிருபையை நமக்கு தந்தருவார்களாக. தலை சாய்த்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையிலும் நீர் பேசிய ஏழாவது வசனத்தை நாங்கள் தியானித்துள்ளோம். ஒப்படைப்பு என்ற தலைப்பில் நீர் வெற்றி வீரராக உமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் அனைத்தையும் நீர் ஒப்படைத்திருக்கிறீர். நாங்களும் நீர் காட்டிய பாதையிலே அன்பாக வாழ, பிறருக்கு எங்களது அன்பை வெளிப்படுத்த, உமக்கு ஊழியம் செய்ய நீர் கிருபை செய்துள்ளோம். காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.